வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. இதில் ஒரு முக்கியமான பத்திரிகை செய்தி பாருங்கள். இது வந்த டேட் பாருங்கள், 14/2/2025. இன்றைக்கி வந்த டேட்டு தான் அது. என்ன மெசேஜ்? மாநில தகுதி தேர்வு SET. இது வந்து 2024 கொடுத்துருந்தாலும், அந்த அறிவிக்கை வந்து மூணாவது மாதம் கொடுத்துருந்தாலும் வெளியிடப்பட்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வெளியிடப்பட்டு தேர்வுக்கான தேர்வு தேதி வந்துட்டு பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த தேதி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் 6, 7, 8, 9 இந்த தேதிகளில் சிபிடி மூலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நுழைவுக்கான அந்த ஹால் டிக்கெட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 நாட்களுக்கு முன்னதாக பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ செட் எக்ஸாமுக்கான அந்த டேட் கொடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு டெட் எக்ஸாமுக்கான டேட் இப்போ கொடுக்க போகிறாங்க. ஏன்னா 2024லே வைக்க வேண்டிய இந்த டெட் எக்ஸாம் இப்போ 2025இல் கன்ஃபார்மாக வைக்க போகிறாங்க. ஏன்னா செட்டு 2024இல் தான் கொடுத்தாங்க, எக்ஸாம் இப்போ தான் வைக்கிறாங்க. அப்போ என்ன இவங்களுடைய தேவை அப்படின்றப்போ 2026இல் எலெக்ஷன் வர்றதுனால இங்கே நமக்கு அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்து வைக்க போகிறாங்க. இப்போது செட்டு கொடுத்துட்டாங்க, 24உடைய இது வந்து இன்றைக்கி டேட் கொடுத்துட்டாங்க. அதே 24 இருக்கக்கூடிய டெட் எக்ஸாமுடைய டேட் மிக விரைவில் இப்போ பிப்ரவரிக்கு எண்டுக்குள்ளேயே கொடுக்குறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படியும் மிக விரைவில் இதுக்கான இது வந்துடும். நீங்கள் டைம் இதுக்கு மேலே வேஸ்ட் பண்ண வேணாம். நமக்கு ஒவ்வொன்றுமே ரொம்ப நம்பகமான தகவல்கள் தான். இது எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய விசேஷம் என்ன தகவல்கள் தான். அதனால் நீங்கள் வந்துட்டு துணிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் நமக்கு சரியான டைம். ஏன்னா இந்த 2026க்குள்ளே நம்ம போஸ்டிங் வாங்கிட்டா தான், இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம போஸ்டிங் வாங்கிட்டா தான், இல்லைன்னா மறுபடியும் நமக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுங்கிறது பல வருஷங்கள். ஏன்னா இந்த டைம் நம்ம பார்த்துட்டோம். 2022இல் நடந்த எக்ஸாம் தான் மறுபடியும் இப்போ 2025இல் தான் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்து 26இல் வரதுனால. அப்படிங்கிறப்போ நமக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா கிடைக்கிற இந்த வாய்ப்பை மிக சரியாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல நியூஸ் உங்களை சந்திக்கிறேன். Thank you.